Welcome to Listing Prime. நம்ம இப்போ பார்த்துக்கிட்டு இருக்கிறது இன்சூரன்ஸ் எபிசோட்ஸ். ஒரு வெற்றிகரமான காப்பீட்டு முகவர் என்னென்ன ஹேபிட் வச்சுருக்காரு, அந்தந்த ஹேபிட் தான் வந்து அவரை வெற்றிகரமாக மாற்றுது. வெற்றினா என்ன, அதுக்கு என்ன அளவுகோல்னு பார்த்தோம்னா, அதிகமான வணிகம் கொடுத்துருக்கணும், அதிகமான தொடர்புகள் இருக்கணும், அந்த துறையில் அதிகமான சாதனைகள் செஞ்சுருக்கணும். சரி, இதெல்லாம் செய்கிறதுக்கு ஏதாவது குறுக்கோழி இருக்கா? எந்த ஒரு நல்ல காரியத்துக்கும் குறுக்கோழியே இருக்காது. சில பழக்க வழக்கங்கள், ஹேபிட்ஸ், அதை ரெகுலராக பண்ணோம்னா அவங்களும் வெற்றியாளராகலாம். அதுக்கு வெறும் 10 பத்து ஹேபிட் தான், சிம்பிளான ஹேபிட்ஸ். இதை ரெகுலராக பண்ணாலே அவங்களும் வெற்றியாளர் தான்.
நம்பர் 1ல் பார்க்க போகிறது என்னென்னா, வெற்றியாளர்கள் எப்பயுமே அவங்களோட நாளை ஷெடியூல் பண்ணிடுவாங்க. ஷெடியூல் இன் the sense, இன்றைக்கி யாரை பார்க்கணும், ஃபீல்டில் எங்கே போகணும், இல்லை அட்லீஸ்ட் ஃபோன் கால்ஸ் பண்ணணும், கொட்டேஷன் ரெடி பண்ணுறதோ, என்னென்ன ஒர்க்கோ அதை ஷெடியூல் பண்ணிடுவாங்க. உங்களுக்கெல்லாம் ஒரு கேள்வி வரும், இதை எல்லோரும் தானே பண்ணுறாங்க அப்படின்னு. எப்படி பண்ணுறோங்கிறதா விஷயம். வெற்றியாளர்கள் என்ன பண்ணுவாங்கன்னா, மேலே சொல்லப்பட்ட எல்லா ரொட்டீனையும் டெய்லி செய்வாங்க. டெய்லி இன் the sense ஒரு நாள் கூட பிரேக் இருக்காது. அதுதான் வெற்றியாளருக்கும் வெற்றி பெற துடிக்கிறவங்களுக்கும் இருக்க வித்தியாசம். வெற்றியாளர்களோட ரெண்டாவது முக்கியமான பண்பு டெலிகேஷன். டெலிகேஷன்னா சில ஒர்க்கை நம்மளால் பண்ண தேவையில்லை, அதை வேறவங்களும் பண்ணலாம் அப்படிங்கிற ஒர்க்கை அவங்ககிட்ட டெலிகேட் பண்ணிவிட்டு, இவங்க முக்கியமான ஒர்க்கு மேபி நம்ம சொன்னோம்ல நம்பர் 1, அந்த ஒர்க்கை மட்டும் இவங்க பார்த்துட்டு இந்த சின்ன சின்ன ஒர்க்கு, ஒரு பில் கட்ட வேண்டியது இருக்கோ இல்லை ஒரு சின்ன சர்வீஸோ, இது எல்லாமே தனக்கு கீழே ஒருத்தரை வச்சுட்டோ இல்லை தன்னோட சூப்பர்வைசர்ட்டையோ எந்தெந்த ஒர்க்கை யார்கிட்ட டெலிகேட் பண்ண முடியுமோ அதை டெலிகேட் பண்ணிட்டா அது நேர மேலாண்மைக்கு ரொம்ப சிறப்பாக இருக்கும். மூணாவதாக வெற்றியாளர்கள் என்ன பண்ணுறாங்கன்னா, அவங்களுக்குன்னு ஒரு டார்கெட் வச்சுக்கிறாங்க. அந்த டார்கெட்டை நோக்கி ஓடுறாங்க. டார்கெட் உங்களோடது, நீங்கள் தான் செட் பண்ணணும். எப்படி பண்ணலைன்னாலும் ஒரு சின்ன டார்கெட்டாக செட் பண்ணி ஒர்க் பண்ணி பாருங்கள், அதோட டிஃப்ரென்ஸ் ரொம்ப வித்தியாசமாக இருக்கும். நாலாவது திறன் ஸ்ட்ரெஸ் மேனேஜ்மெண்ட். எல்லா நாளும் ஒரே மாதிரி இருக்காது. சில நாள் ரொம்ப ட்ரையாக இருக்கும். போன எந்த இடத்துலையும் ஒரு பிஸ்னஸ் சக்ஸஸ் ஆகாது, இல்லை ஏதாவது ஒரு இடையூறெல்லாம் நிறையா ஃபீல் பண்ணலாம். அந்த மாதிரி நேரத்தில் நல்ல ஸ்ட்ரெஸ் மேனேஜ் பண்ணி யாரெல்லாம் அதை ஈஸியாக டேக்கிள் பண்ணுறாங்களோ அவங்க தான் வெற்றியாளர். நேற்று நடந்ததை நினச்சி இன்றைக்கி புலம்பி நாளைக்கு புலம்பி ஃபேஸ் பண்ணாமல் அந்த ஸ்ட்ரெஸ்ஸை எப்படி மேனேஜ் பண்ணுறீங்களோ அதுதான் உங்களுக்கு வெற்றியை தரும்.
ஐந்தாவது ரொம்ப முக்கியமானது, நம்மளை சுற்றி எப்பயுமே வெற்றியாளர்கள் இருந்தாங்கன்னா அது நம்ம மைண்டில் ஒரு நல்ல வைப்ரேஷனை தரும். ஸோ எப்பயுமே உங்கள் துறை சார்ந்த நண்பர்கள், நல்ல வெற்றி பெற்ற நண்பர்கள் கூட இருந்தாங்கன்னா அது வேறு லெவல் வெற்றியை தரும்.
வெற்றியாளர்களோட ஒரு முக்கியமான பண்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா பில்டிங் ரிலேஷன்ஷிப். எங்கே போனாலும் சரி நல்ல ஒரு ரிலேஷன்ஷிப்பை மெயின்டைன் பண்ணுவாங்க. ஏன் ஒரு முடிவெட்ட போனால் கூட அங்கே இருக்க சக நண்பர்களோட நல்ல ஒரு ரிலேஷனை மெயின்டைன் பண்ணலாம். டீ குடிக்க போகிற இடத்துல எங்கே போனாலும், ஏன்னா வாய்ப்பாளர்கள் எல்லா இடத்துலையும் இருப்பாங்க. எங்கே போனாலும் ஒரு நல்ல டிசிப்ளினான ஒரு உறவை மெயின்டைன் பண்ணுங்கள். அது மாதிரி வெற்றி வேறு எதுவுமே இருக்காது. வெற்றியாளர்கள் எப்போ பார்த்தீங்கன்னாலும் சரி, தான் செய்ய போகிற ஒரு விஷயத்துக்கு வந்து 4 பேர்கிட்ட ஐடியா கேட்பாங்க. ஏன்னா நம்மளுக்கு எல்லாம் தெரியும்னு நினைக்க வேண்டாம். சில நேரங்களில் சில விஷயங்களை நம்ம புரிதல் இல்லாமல் பண்ணலாம். ஸோ எப்பயுமே கூட இருக்க நண்பர்கள்ட்டையோ நம்ம சூப்பர்வைசர்ட்டையோ ஏன் நம்ம டீமில் கீழே இருக்க ஒரு நபர்கிட்டையோ நிறைய விஷயங்கள் இருக்கும். அவங்ககிட்ட ஒரு நல்ல வழிகாட்டுதலை தெரிஞ்சுக்கிட்டோம்னா எடுத்த காரியம் வெற்றி பெறும். எட்டாவது பண்பு கற்றல். இன்சூரன்ஸ் துறைன்னு இல்லை, எந்த துறையிலையும் புதுசு புதுசாக வர்ற விஷயங்களை கற்றுக்கிட்டே இருந்தோம்னா அதுதான் நமக்கு எப்போயுமே ஒரு நல்ல சிறப்பான எதிர்காலத்தை தரும். அடுத்த பண்பு பார்த்திங்கன்னா வெற்றியாளர்கள் எப்போயுமே தங்களோட திறமைகளை வளர்த்துக்கிட்டே இருப்பாங்க. துறை சார்ந்த திறமைகளும் சரி, துறை சாராத திறமைகளும் வளர்த்துக்கிட்டோம்னா என்றைக்குனாலும் அது உதவியாக இருக்கும். ஒரு ப்ராப்ளம் சால்விங், ஒரு டிசிஷன் மேக்கிங், ஒரு அப்ஜெக்ஷன் ஹேண்ட்லிங், இது எல்லாத்தையுமே வந்து நிறைய அதுக்கான ஸ்கில்ஸை வளர்த்துக்கிட்டே இருந்தாங்க. ஏன் ரொம்ப வேண்டாம், தன்னோட கம்யூனிகேஷன் ஸ்கில்ஸ் எல்லாத்தையும் வளர்த்துக்கிட்டே இருப்பாங்க. அப்படி வளர்த்துக்கிட்டே இருந்தாங்கன்னா அதுதான் வெற்றியாளருக்கு உறுதுணையாக இருக்கும். லாஸ்ட் பட் not லீஸ்ட்னு சொல்கிற மாதிரி எப்பயுமே டெக்னாலஜியோடு சேர்ந்து ஒத்துப்போங்க. எல்லோரும் டெக்னாலஜிக்கு அப்டேட் ஆகிக்கிட்டு இருக்கப்ப நம்ம மட்டும் டெக்னாலஜிக்கு அப்டேட் ஆகாமல் பழைய ஃபார்மெட்லேயே இருந்தோம்னா அது ஒரு பெரிய தடங்கலாக இருக்கும். ஸோ முடியலைனாலும் சரி, ஸ்கில்ஸை வளர்த்துக்கிட்டு அதில் வந்து டெக்னாலஜியோடு சேர்ந்து போனோம்னா நம்மளோட வெற்றியை யாருனாலையும் தடுக்க முடியாது. நானும் வெற்றியாளன் ஆகணும் அப்படின்னு நினைக்கிறவங்க யாராக இருந்தாலும் இந்த 10 பண்பு நம்மகிட்ட இருக்கா, அப்படி இல்லைன்னா அதை எப்படி வளர்த்துக்கலாம் அப்படிங்கிறத மட்டும் மைண்டில் வச்சு ஒர்க் அவுட் பண்ணால் வெற்றி நிச்சயம், வெற்றி நிச்சயம்.